திருவண்ணாமலை மாவட்டத்தில் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகளில் தொகுப்பூதியத்தில் 59 ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். கலெக்டர் தகவல். இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்திருப்பதாவது: திருவண்ணாமலை மாவட்டத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு பழங்குடியினர் உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை பட்டதாரி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பிடும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் இதில் எது முன்னரோ அதுவரையில் தகுதி பெற்ற ஆசிரியர்களை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி மேலாண்மை குழு மூலம் தேர்வு செய்து தொகுப்பூதிய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016 பிரிவின் 19இன் படி முற்றிலும் தற்காலிகமாக நிரப்பிட அரசு அனுமதி அளித்து ஆணையிடப்பட்டுள்ளது. இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எழுத்து மூலமாக விண்ணப்பத்தினை நேரடியாக அஞ்சல் மூலமாக உரிய கல்வி தகுதி சான்றிதழுடன் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள பழங்குடியினர் நலத்திட்ட அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு தொகுப்பூதியம் ரூபாய் 18,000. விண்ணப்பம் ஒப்படைக்கும் கடைசி நாள் வருகின்ற 15ஆம் தேதி. பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு தொகுப்பூதியம் 15,000. விண்ணப்பம் ஒப்படைக்கும் நாள் வருகின்ற 8ஆம் தேதி. இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு தொகுப்பூதியம் ரூபாய் 12,000. விண்ணப்பம் ஒப்படைக்கும் நாள் வருகின்ற 8ஆம் தேதி கடைசியாகும் என அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.